பேசுறதுக்கே லாய்க்கே இல்லை. ஏன்னா எனக்கு அவர் ஒரு நடிகராக தான் தெரியும், குணச்சித்திர நடிகராக. ஏப்பா தெளிய வச்சு தெளிய வச்சு என்ன நடிக்கிறேன்னு கேட்பாரு. அந்த ஒரு டயலாக் போதும். அதே மாதிரி மீன் மீன்னு சொல்லி இந்த மதன காமராஜன்ல அந்த பாலக்காடு தமிழில் எதை சொல்றது எதை விடுறது, அப்படி ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர். உரத்த சிந்தனை மூலமாக எனக்கு அவர் பழக்கமாக இருக்கு. நாங்கள் கூட்டங்களில் சந்திச்சுப்போம். அற்புதமான மனிதருங்கிறது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவருடைய புத்தகம் பிள்ளையார் சுழிய வெளியிட என்னை கூப்பிட்டு போது போனேன். அந்த புத்தகத்தை முழுமையாக நான் படிச்சுட்டு போய் பேசி, சில பேர் அப்படியே பூசின மாதிரி நல்லதை மட்டுமே இப்படி சொல்லிட்டு போவாங்க. அது அப்படி இல்லை. அவர் என்ன வறுமையில் கஷ்டப்பட்டார். டெல்லிக்கு போகிறதுக்கு 2 செட்டு துணி வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. ஏர்ஃபோர்ஸில் சேர்ந்த பிறகு தப்பு ஏதோ பண்ணதுக்காக ஒரு தடவை மூட்டையை தூக்க வச்சு கிரவுண்டை சுத்த வச்சிருக்கா. இன்னொரு தடவை அந்த ஹெவி ரைஃபிள் அதை தூக்கிட்டு ஓடணும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் அனுபவிச்சிருக்கார். ஃபரிதாபாத்லேருந்து டெல்லிக்கு வரத்துக்கு 1 ரூபாய் கையில் பணம் இல்லை. அந்த லாரியோட கிளீனர் பையன் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வெளிப்படையாக தன்னுடைய சுகங்கள், துக்கங்கள், இன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் அதில் சொன்னபோது ஒரு முழுமையான மனிதராக அவரை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஒரு இடத்துல ரொம்ப அழகாக சொல்றார், வாரியார் சுவாமி சொல்லிட்டு கத்துட்டாராம். ஒரு ஆடை ஒருத்தன் வந்து வெட்டின போது ஒருத்தருக்கு நாக்கில் தண்ணி வந்தால் அவன் அசைவமா, கண்ணில் தண்ணி வந்தால் சைவமா. இந்த மாதிரியெல்லாம் அந்த புத்தகம் பூரா அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு நடையில் எதிர்க்க நின்று அவர் பேசுகிற மாதிரி. அதன் மூலமாக தான் நான் நிறைய தெரிஞ்சுட்டேன். போன வருஷம் எனக்கு சரஸ்வதி சம்மான் விருது வந்தபோது அவருக்கே விருது வந்த மாதிரி ஃபோன் பண்ணி எவ்வளவு நாழி பேசிட்டு இருந்தார். இந்த மாதிரி விருது உங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கெல்லாம் பெருமைன்னுலாம் சொல்லி ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். அவர் போன விதம் பாருங்களேன், அனாயாச மரணம். இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் நான் தினம் ப்ரே பண்ணுறது அனாயாச மரணம் தான் நான் ப்ரே பண்ணுறேன். அவர் அப்படி முழு வாழ்க்கை, he lived a full life. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய அறிமுகம் கிடைச்சதுக்கு நான்லாம் பெருமைப்படுறேன். அவர் நிச்சயமாக இங்கே உட்காந்து நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பார். உரத்த சிந்தனையை விட்டு இந்த கூட்டத்தை விட்டு அவர் போக மாட்டார். அவர் வணக்கம்.
என்ன கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெல்லி கணேஷ் எங்கே போகல, இங்கே தான் இருக்கான், என்னோட தான் இருக்காங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா 68, 69ல் டெல்லியிலேருந்து இங்கே வந்து ஃபுட் கார்பரேஷனுக்கு ஜாயின் பண்ணான். ஃபுட் கார்பரேஷனில் ஜாயின் பண்ணும்போது அவன் அங்கேருந்து வந்து வேற 2 நாடக குழுக்களுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் டெல்லியிலேருந்து அவன் வேலை ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்து வருவது திரு மேஜர் சுந்தரராஜன்கிட்டையும் திரு பூர்ண விஸ்வநாதன்கிட்டையும் அப்ரோச் பண்ணுறதுக்கு இருந்தான். ஆனால் ஆண்டவன் அவனுக்கு என் மூலமாகவே இந்த மேடை நாடகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டு போது டௌரி கல்யாணம் விஷு எனக்கு 2 பெருமை ஒன்று சார். ஒன்றும் டெல்லி கணேசனை தமிழ் மேடை நாடகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு. ரெண்டாவது அதே மாதிரி விசுவை ஒரு இயக்குனராக அறிமுகப்படுத்தின பெருமையும் எனக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டௌரி கல்யாண வைபோகத்தை அவன் கதையாக எழுதின போது, ஏன்னா அந்த அளவு நாங்கள் பழகியிருக்கோம். இந்த மீட்டிங் வரத்துக்கு அவன் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி 17ஆம் தேதி காலம்புற உரத்த சிந்தனை இருக்குது, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காத்தால 5 மணிக்கு அவன் புள்ள ஃபோன் பண்ணி இது மாதிரி கணேசன் போயிட்டான்னு சொன்னால் எப்படி சார் நம்ப முடியும்? ஆனால் அதுதான் உண்மை. ஆண்டவன் அதான் சொன்னேன், இங்கே நடிக்கிறது போகாதுன்னு ஆண்டவனுக்கு அவன் நடிப்பை பார்க்கணும்னு ஆசை போல இருக்க ஆயிடுச்சுன்னு விட்டார். அது பண்ணி விட்டு உண்மையே ஒரு விஷயம், அவன் வந்து எங்கள் ட்ரூப்பில் நடித்த போது இங்கே அவன் ஒய்ஃபு ஏஜி பேபி ஏஜிஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தா. இருந்தாலும் அருணாச்சலம் ஸ்ட்ரீட்னு இங்கே மயிலாப்பூரில் நடு ஸ்ட்ரீட் பக்கத்தில் அவன் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் உதவி பண்ணேன். அதை சொல்லி சொல்லி காமிச்சுன்னு இருப்பான். ரொம்ப அது இல்லை, 700 ரூபா தான் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு. அவன் சொல்லுவான், நான் அந்த பணத்தை உனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன், திருப்பி கொடுத்தா நீ சொல்லி காமிக்க முடியாதுன்னு. அது மாதிரியான ஒரு குணம் படைச்சவன். அப்படிப்பட்டவன் அவனை மாதிரி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவனை வந்து நீங்கள் நடிகர்ல பார்த்துக்கணும். அவனோட மிமிக்ரி ஆர்டிஸ்ட் சாதாரணமாக அவுட் சைட் the drama ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அவனால் அவன் கிண்டல் பண்ணாத ஆசாமிகள் யாருமே இல்லை. மனோகர் சார்லேருந்து ஆரம்பித்து அவர் நடக்கிற நடையெல்லாம் நடந்து காமிப்போம். அது மாதிரி அவ்வளவு அவ்வளவு திறமை அவங்ககிட்ட இருந்தது. அவன் முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் அவனுடைய திறமை மட்டும்தான். வேற சப்போர்ட் இருக்கலாம், கொடுத்துருக்கலாம். நான் அறிமுகப்படுத்தலைன்னா இன்னும் யாராவது அறிமுகப்படுத்திருக்க போறா அப்படின்ட்டு நீ தான் படிச்சுட்டே, அதுக்கப்புறம் வேற யாராவது என்ன பேச்சு அப்படிங்கிற கேட்கக்கூடிய அப்புறம் அவன் இல்லைங்கிறத என்னால் ஜீர்ணிக்க முடியல. அவன் எங்க இருந்தாலும் அவன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
தரக்கூடிய நிறுவனங்கள் உண்டு. எங்களுடைய கிளையில் ஒரு 4 நிகழ்ச்சி நடந்துடும். திருச்சி, தஞ்சாவூர், தேனி, அதே போல் ஹைதராபாத். தஞ்சாவூரில் இந்த ஆண்டு 4 நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. திருச்சியில் 2 நிகழ்ச்சி, கோயம்புத்தூரில் டிசம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு யுனைடெட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அவங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக காலையில் ஒரு நிகழ்ச்சி, மாலையில் ஒரு நிகழ்ச்சி. அதற்கு கெஸ்ட்டும் புக் பண்ணிட்டோம்.
திரு ராசி அழகப்பன் அவர்கள், அவர் தான் அன்றைக்கி அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வராரு. வந்து அமுதா பாலகிருஷ்ணன் இருக்காரா? அமுதா பாலகிருஷ்ணன் பள்ளி எங்கே இருக்கார்? போயிட்டாரா? இல்லை, அமுதா பாலகிருஷ்ணன் ஸ்கூலில் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி இப்போ உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஸோ இந்த மாதிரி எப்படியும் வந்து எங்களுக்கு ஒரு 20-25 நிகழ்ச்சிகள் வழக்கம் போல் நிறைய விழா வாணி மகாலில் இருக்கும். ஜேபி அவர்கள் ஏற்பாட்டில் தான் எப்பவுமே நடக்கும். இது 3வது ஆண்டாக அதுவும் நடக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் அடுத்து எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் கடந்த வருடம் அதிகமாக பாரதி உலா நிகழ்ச்சிகளுக்கு பல நாட்கள் எங்களோடு பயணம் செய்தவர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள். அவர் இப்பொழுது பாரதியை பற்றி 5 நிமிடங்கள் பேசுவார். பாரதியை பற்றி இல்லை, பாரதி உலாவை பற்றி. பாரதியை பற்றி 5 நிமிஷத்தில் இல்லை. ஒரு செய்தி, இந்த வருடம் வந்து அவர் என்ன சொன்னார், நம்ம பேசுகிறோம், பசங்க கேட்குறாங்க, கை தட்டுறாங்க, ஆனால் அவங்க அட்டன்டிவாக இருக்காங்களான்றதுக்காக ஒரு டெஸ்ட் வைக்கணும். ஒவ்வொரு பேச்சாளர் பேசி முடித்த உடனே பசங்கிட்ட அவர் என்ன பேசினாருன்னு ஒரு கேள்வி கேளுங்க. அவங்க பேச அந்த யாராவது அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்பவருக்கு என்னுடைய புத்தகத்தை நான் கையெழுத்திட்டு பரிசாக தருகிறேன். ஏன்னா திருக்குறளை 2 வரியில் ஒரு புத்தகம், அருமையான புத்தகம், 2 வரியில் ஒரு விளக்கம். அந்த புத்தகம் ஒரு 125 பிரதிகள் தருகிறேன் என்று சொல்லி நீ காரிலே கொண்டு வந்துட்டார். அதை நீங்கள் தான் எனக்கு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு செய்யணும். ஏன்னா நான் காரில் வரல.
போது தன்னை பற்றிய அறிமுகத்தில் அவர் துவங்கியது நான் ஒரு மனுஷி என்று, எழுத்தாளர் என்று அல்ல, மனுஷி என்றுதான் தன்னை அறிமுகப்படுத்தி துவங்கினார். அப்படி அந்த மனுஷியின் பல விதமான சமூக ஈடுபாடுகளில் ஒன்றுதான் அவருடைய எழுத்து. எழுத்தின் மூலமாகவும் சமூகம், நேரடியாகவும் சமூகம். இப்போது அறம் செய்ய விரும்பு என்கிற போன்ற அவருடைய ட்ரஸ்ட் மூலமாக அவர் செய்து கொண்டிருக்கும் பணிகள், நேரடியாக சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கும் அறப்பணிகள், எழுத்தின் மூலமாக அவர் செய்தது மிகப்பெரிய பங்களிப்பு. அவருடைய எழுத்தை தாண்டியும் சூரிய வம்சம் புத்தகத்தை படித்தாலே போதும், பாடநூல் அது. அதை படித்துவிட்டு அவரிடம் அத்தனை தூரம் உணர்ச்சி வசப்பட்டு நான் பேசினேன். அவரெல்லாம் வாழும் இன்ஸ்பிரேஷன், உதாரணம், எல்லோரும் உதாரணமாக கை கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு மனுஷி. இந்த வருட பாரதி உலாவுக்கான தலைப்பான தையலை உயர்வு செய் என்கிற தலைப்புக்கும் பொருத்தமானவர். ஏனென்றால் தையலை உயர்வு செய்துதான் அவருடைய அத்தனை படைப்புகளுமே அமைந்திருக்கின்றது.
அவர் மட்டுமல்ல, பாரதி வாசகர்களுக்கான எழுத்தாளர் அல்ல, படைப்பாளர்களுக்கான எழுத்தாளர். பல படைப்பாளர்களை உருவாக்கிய எழுத்தாளர். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளவு தூரம் பரவியது. அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத படைப்பாளி இருக்கவே முடியாது. பெண்ணுரிமையை பற்றியோ சமூக சிந்தனையை பற்றியோ தேச விடுதலையை பற்றியோ எந்த ஒரு எழுத்தாளன் அவருக்கு பின்னால் பிறந்து எழுத துவங்கிய அத்தனை பேரிடமும் அவனுடைய தாக்கம் இருந்தே தீரும். இதை ஜெயகாந்தன் வந்து ஒரு புத்தகத்தின் முன்னுரையில அவர் குறிப்பிட்டும் இருக்கிறார். என்னுடைய எழுத்தின் தாக்கத்தின் பின்னணியில் ஒரு இன்ஃபுளுயன்சராக பாரதி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் தன்னுடைய கவிதாலயா நிறுவனத்திற்கு திருவள்ளுவரின் உருவத்தையும் அவருடைய படங்களில் பாரதி அவ்வளவு உயர்த்தப்பட்டிருப்பார். மனதில் உறுதி வேண்டும் ஒரு படம் போதும். அவருடைய பல படங்களில் பாரதியை பற்றி, பாரதியின் கருத்துக்களை, அவருடைய ஒவ்வொரு ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு ஒரு படமாக செய்திருப்பார் என்று நினைக்கிறேன். அது மாதிரி is a very good influencer. அதனாலதான் வந்து 39 வருடங்கள் மட்டும் வாழ்ந்து ஒரு ஞான குழந்தையாக பிறந்து முழுக்க முழுக்க தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் நாட்டிற்காக, நாட்டு விடுதலைக்காக, சமூக சிந்தனைக்காக, சமூக அக்கறைக்காக மட்டுமே சிந்தித்து வாழ்ந்தவன் என்பதால் அவனுடைய சிந்தனைகளையும் அவனுடைய வாழ்க்கையையும் சேர்த்து இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதால் தான் பாரதி உலா. அந்த பாரதி உலாவை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருப்பது உரத்த சிந்தனை. பல பணிகள் செய்து கொண்டிருந்தாலும் அதில் குறிப்பிட வேண்டிய ஒரு பணி 10 ஆண்டுகளாக நடத்தி வரும் இந்த பாரதி உலா. ஏனென்றால் இன்றைக்கு நேரடியாக அடுத்த தலைமுறைக்குத்தான் செய்திகள் தேவை. ஒரு பள்ளியில் 500 பேர் 1000 பேர் இருந்தாங்கன்னா 1000 பேரும் அப்படியே மடை மாற்றமாகி அப்படியே மாறிட மாட்டாங்க. பட் அதுல 2 பேர், ஒரு 2 பேர் வந்து அங்க வந்து
நெய்யளைந்தே இளஞ்சூட்டின் இறக்கி எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடு தெள்ளமுதே. என்ன ஒரு அழகான ஒரு பாடல். தமிழ் அன்னைக்கு எனது வணக்கங்கள். நம்மையெல்லாம் இந்த உரத்த சிந்தனையில் இணைப்பது இரண்டு அம்சங்கள் என்றால், ஒன்று தமிழ் மேல் கொண்ட பற்று, இன்னொன்று பாரதி மேல் கண்ட பாசம். உரத்த சிந்தனை என்றால் பாரதி, பாரதி என்றால் உரத்த சிந்தனை.
உரத்த சிந்தனை என்றால் உதயம் ராம் என்ற அளவுக்கு தான் நம்மளுடைய அமைப்பு அழகாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அழகான அமைப்பிலே நானும் ஒரு அங்கமாக இருப்பதிலே நான் பெருமைப்படுகின்றேன். பாரதி உலா என்ன ஒரு அழகான ஒரு ஏற்பாடுகள்! எத்தனை எத்தனை கல்லூரிகள், எத்தனை எத்தனை பள்ளிகள், எத்தனை எத்தனை மேடைகள், அதெல்லாம் பலவற்றில் நானும் பங்கேற்றதிலே எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி கண்டிப்பாக வாழ்நாள் பூரா இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் முதல்ல நல்வாழ்த்துகள். நம்முடைய உரத்த சிந்தனை எழுத்தாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு 2 நிகழ்ச்சி பண்ணோம். ஒன்று வந்து பாரதி உலா என்ற எங்களுடைய தொடர் நிகழ்ச்சியினுடைய 10வது ஆண்டு தொடக்க விழா. அடுத்தது நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பாரதி உலா நிகழ்ச்சியிலையும் டெல்லி கணேஷ் அவர்கள் எங்களோடு 10 ஆண்டு காலம் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கத்தில் அவரும் ஒரு வாழ்நாள் உறுப்பினர். என்னுடைய அருகில் இருப்பவர் உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழ் திரையுலகம் அத்தனை பேருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் அவர்களையும் உலகநாயகன் அவர்களையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இவங்களையா வைத்து 80 படங்களுக்கு மேலே இயக்கிய ஒரு ஜாம்பவான் இங்கே எஸ்பி முத்துராமன் சார் அவர்கள் உட்காந்துருக்காங்க. SP Muthuraman sir, director Visu sir, Delhi Ganesh sir, இந்த 3 பேரும் அப்புறம் நாங்கள் உரத்த சிந்தனை இருக்கிறோம்லாம் திங்க் பண்ணி இன்றைய இளைஞர்களுக்கு நல்லா தமிழ் பேசணும், இளைஞர்கள் நல்லா வந்து பேச்சு திறமையில முன்னுக்கு வரணும், அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்க எந்த நிகழ்ச்சிக்கும் வர மாட்டேங்கிறாங்க. சார் வந்து கம்பன் கழகத்தில் இருக்கார், அவரே சொல்லுவார், எங்க போனாலும் என்ன எல்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க, எங்கேயுமே இளைஞர்களே வரமாட்டேங்கிறாங்களே, கல்யாண வீட்டுக்கு போனா கூட இளைஞர்கள் வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவர் வந்து விசு சார் வந்து ஒரு யோசனை சொன்னார். அரட்டை அரங்கத்துக்கு நாம எப்படி வெளியூர்களுக்கெல்லாம் போய் நிகழ்ச்சிகள் நடத்தினோமோ, எங்க வந்து மாணவர்கள் அவங்க வரலையோ நாம மாணவர்களை தேடி போவோம், அரட்டை அரங்கம் மாதிரியே நம்ம ஒரு நிகழ்ச்சியை நம்ம யோசிச்சு பண்ணுவோம்னு பாரதியை வந்து ஒரு கருவியாக வைத்துக்கொண்டு, ஏன்னா பாரதிக்கிட்டே எல்லா சிந்தனைகளும் இருக்கு. அவர்களே ஔவையார் இருக்காரு, விவேகானந்தர் இருக்காரு, அம்பேத்கர் இருக்கார், எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் பாரதியுடைய கவிதைகள், பாடல்கள். ஸோ அதனால பாரதியை கொண்டு போய் நம்ம வந்து இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட சேர்ப்போம்னு சொல்லி பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் இந்த பாரதி உலா அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் ஆரம்பித்து இன்னைக்கு வெற்றிகரமாக 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 1 லட்சம் இளைஞர்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். மாணவர்கள் தான் பாரதியை பற்றி பேசுவாங்க, மாணவர்களே பார்வையாளர்களாக இருப்பாங்க. நாங்கள்லாம் அவங்களுக்கு போய் அவங்கள பேசுனதுக்கு அப்புறம் பாராட்டி சாரு, அதுக்கப்புறம் வந்து டெல்லி கணேஷ், அதுக்கப்புறம் ராசி அழகப்பன், யார் கண்ணன், இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு, அப்புறம் பட்டுக்கோட்டை பிரபார், இவங்கெல்லாம் வந்து நாங்கள் பசங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அவங்க எப்படி பேசுனாங்கன்றதெல்லாம் சொல்லி நல்ல சிந்தனைகள் சொல்லி பரிசுகள் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா வருஷமும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணது வந்து டெல்லி கணேஷ் சார், எஸ்பிஎம் சார்லாம் எங்களை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எஸ்பிஎம் சாரால் வெளியூர்களுக்கு போக முடியலையே தவிர சென்னையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சார் வந்துடுவார். அது போல் டெல்லி கணேஷ் அவர்கள் இந்த இடத்துல இல்லாதது பேரிழப்பு. ஸோ டெல்லி கணேஷ் அவர்கள் மறைந்து விட்ட உடனே ரொம்ப நாள் தள்ளி அந்த அஞ்சலியை போடுறதுல எந்த விதமான பயனும் இல்லை. அப்போது பாரதியோடு அவர் தொடர்புடையவர். ஏன்னா அவரே பாரதி வேஷத்தில் நடிச்சிருக்கார். பாரதியோட சிந்தனைகளை எல்லா மேடைகளிலும் சொல்லக்கூடியவர். மட்டுமில்லாமல் அவங்களுக்கே தெரியும், அவர் விமானப்படையில் இருந்ததுனால அவருக்கு தேசப்பற்று எப்பவுமே சொல்லுவார், வாழ்க்கையில தேசப்பற்று இருக்கணும், தெய்வப்பற்று இருக்கணும், குடும்பத்தில் ஒழுக்கம் இருக்கணும்னு. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு அஞ்சலி செலுத்துவது, ஏன்னா எல்லா பிரமுகர்களும் ஒரே இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அஞ்சலி செலுத்தினோம். எழுத்தாளர் சிவசங்கரி அம்மா வந்து இன்னைக்கு இந்த பாரதி உலாவை தொடக்கி வச்சாங்க. டெல்லி கணேஷ் அவர்களுக்கு சென்னை வந்த பிறகு அவருக்கு நாடகத்துல அறிமுகமான நம்முடைய காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள் நாடகத்துல தான் முதல்ல நடித்தார். அதனால அவரே வந்து இன்னைக்கு பாரதி அவருடைய படத்தை திறந்து வச்சது எங்களுக்கெல்லாம் சிறப்பு. எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபா, ராசி அழகப்பன், அப்புறம் ஆடிட்டர் ஜேபி, அதை விட சிறப்பு விசு சார் அவருடைய மனைவி அமெரிக்காலேருந்து இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடியே தான் வந்திருந்தாங்க. வந்த உடனே இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னைக்கு நிறைய மீடியாஸ் இன்னைக்கு இதை கவர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்லாம் இருந்தால் தான் இந்த மாதிரி பாரதி உலா போன்ற நிகழ்ச்சிகள்லாம், ஏன்னா இதெல்லாம் கிளாமரான விஷயங்கள் கிடையாது. அதே சமயத்தில் மாணவர்களுக்கு போய் சேரணும்னா உங்களை மாதிரி மீடியாஸ்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சார் அவர்கள் வந்து எங்களோட இருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு யானை பலம். ஏன்னா அவ்வளவு அனுபவங்களுக்கு நிறைந்த ஒருவர் வந்து இந்த வயதில் எங்களோட டிராவல் பண்ணுறான்றது எங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி. ஸோ சார் அவர்களுக்கும் இந்த இன்டர்வியூ மூலமாக நன்றி சொல்லிக்கிறேன். அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு டெல்லி கணேஷை பற்றி அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. பாரதியின் புகழையும் டெல்லி கணேஷ் அவர்கள் புகழையும் நாம் வந்து நிலைநிறுத்துவோம். நன்றி. வேற ஏதாவது கேட்கணும்னா சார் கேட்டால் பதில் சொல்லுவேன்.
நான் ஒரு மூத்த இயக்குநருங்க முறையில் தொலைக்காட்சி.
இருங்க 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 இருங்க. அவங்க எல்லாருக்குமே எங்க எல்லாருக்குமே ஒரு வருத்தம் உண்டு. டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து ஒரு வெர்டசை, அதாவது என்ன சொல்லணும்னா ஒரு வெர்சடைல் ஆக்டர், எல்லா வேடங்களையும் அசாத்தியமா நடத்தக்கூடியவர். அவர் வந்து வெறும் நடிகராக இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்காத அளவிற்கு அவரை பத்தி இன்னும் பேசிட்டு இருக்கோம். 10 நாள் கழிச்சு அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா அவர் எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிருக்கார். ஒரு இலக்கியத்தின் மூலமா, எழுத்து மூலமா, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களோடு அவர் எளிமையா இருக்கார். ஸோ அவருடைய நடிப்பு 600 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு, தெலுங்குல நடிச்சிருக்காரு, ஹிந்தியில நடிச்சிருக்காருன்னு போது அவருக்கு ஒரு தேசிய விருது கிடைச்சிருக்கணும். அது கிடைக்காதது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். நீங்களே பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது என்பது நம்முடைய மனோரமாவுக்கு பிறகும் விவேக்குக்கு பிறகும் எந்த குணச்சித்திர நடிகருக்கும் இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கல.
பெரிய நடிகர்கள் தான் கொடுக்குறாங்க. ஆனால் குணச்சித்திர நடிகர்களுக்கு விவேக்குக்கு அப்புறம் மனோரமாவுக்கு அப்புறம் கடந்த பல வருஷங்களா கொடுக்கல. ஸோ அவர் இறந்த பிறகாவது அந்த விருதுக்கு சினிமா சங்கங்கள், ரசிகர் சங்கம், நம்முடைய நடிகர் சங்கம் முயற்சி செய்யணும். அதே மாதிரி டெல்லி கணேஷ் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ராமாபுரத்தினுடைய முத்தமிழ் நகர் தெரு வந்து அவர் பல வருடங்களாக அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த தெருவுக்காவது அவருடைய பெயரை வைத்து டெல்லி கணேஷ் தெரு என்று பெயரை வைத்து அந்த ஒரு கலைஞருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா ஒரு கலைஞர் இப்போ விவேக் முதல்வர்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை உடனுக்குடனே நிறைவேற்றுறார். ஒருத்தருங்க சொன்னாங்க, விவேக் பேர்ல விவேக் இருக்கக்கூடிய தெருவை வந்து நீங்க அவர் பேர்ல இருக்கு மாத்தணும்னு சொல்லி ஒரு 24 மணி நேரம் கூட ஆகல, உடனே ஒரு அறிவிப்பு போட்டார் அந்த தெருவை வந்து விவேக் தெரு அப்படின்ட்டு. அதே போல டெல்லி கணேஷ் அவர்கள் வாழ்ந்த அந்த ராமாபுரம் நெசப்பாக்கம் முத்தமிழ் தெரு, அதை முத்தமிழ் மெயின் ரோடை வந்து டெல்லி கணேஷ் அவர்களுடைய சாலை என்று மாற்ற வேண்டும் என்பது மாண்புமிகு முதல்வர் அவர்களை தாழ்மையோடு எங்கள் உரத்த சிந்தனை சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னோடதா? நான் வந்து உதயம் ராம், உரத்த சிந்தனை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நம் உரத்த சிந்தனை பத்திரிகையுடைய ஆசிரியர், டெல்லி கணேஷ் அவர்களின் 40 ஆண்டு கால நண்பர்.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.